அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
நான் ஃபஸ்ட்டு உபதேசம் வாங்கிட்டேன் சாமி.
ஆ, ரொம்ப சந்தோஷம்.
ஃபஸ்ட்டு உபதேசம் வாங்கிட்டேன் சாமி. ஒரு மாசத்துல என்னுடைய பழக்க வழக்கங்கள் எல்லாமே வந்து மாறிட்டு இருக்கு.
ஆ, சரி.
இதே மாதிரி என்னை போல பல ஊர்ல இருக்கிறவங்க எல்லா இளைஞர்களும் மாறிட்டாங்கன்னா உங்களுக்கு கோடான கூட புண்ணிய சாமி.
ஆமாம் ஆமாம்,
ஆனா இளைஞர்கள் வர மாட்டேன்றாங்க
மாறணுமே, மாற முடியாது. ஏன்னா மனிதனுடைய வாழ்க்கையில் தீமை உடனே மனுஷனை பிடிக்கும், நன்மையை பிடிக்கிறது ரொம்ப அவ்வளோ சாதாரணமான விஷயம் இல்லை, ரொம்ப கடினம் அது. ஆனால் அந்த தீமையில் அவன் துன்பம் படும்போது தான் நன்மையை பற்றி யோசிப்பான். ஒருத்தன் வேகா வெயிலில் நடந்துட்டான்னா நிழல் எங்கேயாவது கொஞ்சம் கிடைக்குமான்னு தேடுவான். ஆனால் அது கிடைக்காத வரைக்கும் அலைஞ்சிக்கினே இருப்பான். அந்த நிழல் கிடைச்சிச்சுன்னா அவ்வளோ நடந்த வெயிலும் அந்த நிழலில் அவன் தீர்த்துடுவான். அது மாதிரி தீமை என்ற வெயிலில் மூழ்கி போயிருக்கிற மக்கள் வந்து எங்கேயாவது ஒரு நன்மை என்ற நிழல் கிடைக்குமா அப்படின்னு தேடுவான். தெரியாத வரைக்கும் அவனுக்கு கிடைக்காது. ஆனால் தெரிஞ்சு போச்சுன்னா அவன் நிலையாக நின்றுடுவான் அதில். அதனால் அப்போ தான் நிழலினுடைய அருமை தெரியும். அது மாதிரி நன்மையினுடைய அருமை அப்போ தான் தெரியும். அது வரைக்கும் அவன் வர்றது கஷ்டமா?
சாமி. நான் சாய் பக்தர் சாமி, சாயை வணங்குறேன். இப்போ ஒரு மாசமா சாயை வணங்குறேன். அந்த உருவத்துல உங்க உருவம் வந்து சாமி. ஏன் சாமி அந்த மாதிரி சாமி சாய் பாபா கூட போட்டோ சாமி வணங்குறேன்.
சரி,
அந்த போட்டோ நடுவில் உங்களுடைய உருவம் வருது. அது எதனால சாமி?
போட்டா
சாமியுடைய போட்டோல உங்க உருவம் வருது. எனக்கு கண்ணு திமிண்டு பார்க்குற மறுபடியும் அதான் வருது.
இது
ஒரு ஒன்றும் புரியல சாமி.
நான் இங்கே தான் இருக்கிறேன். வெளிநாட்டில் இருக்கிறவங்க நிறைய பேர் ஃபோன் பண்ணுவாங்க, சாமி இது மாதிரி நான் ரொம்ப கஷ்டத்தில் இருந்தேன், அந்த நேரம் உங்களை மட்டும்தான் நினச்சேன், அன்றைக்கி நீங்கள் வந்து எனக்கு ஆசீர்வாதம் பண்ணீங்க, என் கஷ்டமே தீர்ந்து போச்சு அப்படின்னு எனக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணுவாங்க. ஆனால் நான் எங்கேயுமே போகிறதில்ல. ஆனால் அவங்களுக்கு நான் வந்திருக்கிறேன். இதை நான் வரலன்னு சொன்னால் அவங்க ஒத்துக்குப்பாங்களா?
சாமி காட்சி அளிக்கிற மாதிரி திறமை எனக்கு.
ஒத்துக்க மாட்டாங்க. ஆனால் இதுக்கு அடிப்படை என்ன அப்படின்னா, ஆமாப்பா நான் தான்ப்பா ஊர் ஊராக போகிறேன், ஊடு ஊடாக போகிறேன், எல்லாரும் காட்சி கொடுக்குறேன்னு சொன்னால் என்ன நான் ஏமாற்றிக்கிற மாதிரி ஆகிடும். அது இல்லை உண்மை. அவனுடைய மனம் அதனுடைய காட்டுது. அதை இவனுடைய மனசில் அவன் என்ன நினைச்சானோ அதை என் முகமாக அங்கே காட்டுது. அதனால் அவன் என்ன நினைக்கிறான், நீங்கள் தான் சாமி வந்தீங்கன்றான்.
எனக்கு ஒரு ஆத்ம திருப்தி சாமி. மாசம் மாசம் வரலனாலும் நீங்க எனக்கு டெய்லியும் வரீங்க, அந்த ஒரு மன திருப்தி சாமி.
இது மாதிரி நிறைய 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 அது மாதிரியான விஷயங்கள் நிறைய நடக்கும். இப்போ மலேசியாவில் ஒரு கோவில் கட்டிக்கிறாங்க. மகாபலிபுரத்தில் கல் சிலை தான் செய்து எடுத்துன்னு போனாங்க. அந்த சிலையாண்ட போன வாரம் கூட யாகம் நடத்துனாங்க.
பூஜை புனஸ்காரம்லாம் பண்ணுறாங்க. இது சாதாரணமாக ஒரு நின்று பார்க்கும்போது அந்த கண்ணு வந்து சாதாரணமாக வச்சுருக்குது. ஆனால் ஃபோட்டோவில் எடுத்து பார்த்தா கண்ணு வந்து சிமிட்டுற மாதிரி இருக்குதான். இதை எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. நான் என்ன பண்ணுறது? சரி பாருங்க, எது நடக்கணுன்னுக்குதோ அதெல்லாம் நடக்கும். அது மாதிரி மனுஷனுடைய மனம் எதுவாக நினைக்குதோ கடவுளை, கடவுள் அதுவாக மாறிடும். இப்போது ஒரு கடவுள் ஒருத்தன் சொல்கிறான் சிவன் தான் கடவுள்ன்றான், ஒருத்தன் சொல்கிறான் முருகன் தான் கடவுள்ன்றான், ஒருத்தன் சொல்கிறான் அம்பாள் தான் கடவுள்ன்றான், ஒருத்தன் சொல்கிறான் ஔவையார் சொல்லிட்டு பிள்ளையார் தான் கடவுள்ன்று. இதில் யார் தான் கடவுள்? அப்போ இத்தனை கடவுள் என்ன குடும்பமாக பண்ணிக்குது அங்கே? இதுக்கு என்ன அடிப்படை பேஸு தெரியல. ஏன்னா இவனுக்கு தெரியாது பாவம். இவன் ஒரு அப்பாவித்தனமாக தானே வாழறான். இவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் காசு பணம் வீடு பாசம் இதில் தானே பறந்து கிடக்கிறான். உண்மையை தெரிஞ்சுக்கணும்னு யோசிக்கவே இல்லையே. அப்படி என்னைக்காவது ஒரு நாள் யோசித்தாலும் மறுநாள் அதை மறந்து போயிடுறான். அப்போது இத்தனை விதமான கடவுள்கள் இல்லை, கடவுள் ஒன்று தான் உலகத்துக்கு. அந்த ஒரு கடவுள் உன் மனம் எதுவாக நினைக்குதோ அது அதுவாகவே காட்சி கொடுக்குது. குழந்தையா நினச்சின்னா அது குழந்தையா இருக்குது, முதியவராக நினச்சின்னா அது முதியவராக இருக்குது. அப்போது கடவுளினுடைய உருவத்தை பிம்பப்படுத்தி பார்க்கறது உன் மனசு. கடவுளுக்குன்னு ஒரு பிம்பமே கிடையாது. கடவுள் வந்து ஓசையும் ஒளியுமா தான் உலகத்தில் இருக்குது, அதுக்கு உருவமே கிடையாது. ஆனால் அந்த உருவப்படுத்தி பார்க்கறது உன் மனம். ஏன்னா நீ உருவத்தோடு நிற்கிற. அந்த உருவத்தை, கடவுளுடைய உருவத்தை எதுவா எதுவா நீங்க மனுஷன் நினைக்கிறானோ அது அதுவாகவே அது காட்சி கொடுக்குது. இதுதான் கடவுளுடைய சக்தி.
சாமி, இப்போ எங்கள் மாமியார் இறந்துட்டாங்க சாமி, ஒரு வாரம் முன்னாடி. எங்கள் மாமியார் சாமி, எங்கள் மாமியார் அம்மா, எங்கள் ஒய்ஃபோட அம்மா மாமியார் என்னவாங்கல்ல, மாமியார் இறந்துட்டாங்க.
காஞ்சிபுரமா? சரி சரி.
ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போனோம்.
சரி.
சின்ன ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போனோம். டாக்டர் நான் பார்த்து நல்லா ஆகிடுன்னு சொன்னாங்க, பேதி ஆயிடுச்சுன்னு.
சரி.
அப்புறம் ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க, எங்களுக்கு எண்ணமும் வரல, இது கூட மேலே பெரிய ஹாஸ்பிட்டல் இட்டுன்னு போகலான்னு.
சரி.
எங்களுக்கு மனசு மதி வேலை செய்யலை.
சரி.
சரி நல்லா ஆகிடும்னு சொன்னாங்க. கொஞ்சம் பார்த்தாங்க, நைட்டு வந்து ஜிஹெச் அனுப்பிச்சிட்டாங்க. அங்கே போய் பார்த்தா விடிகாலம் ஒரு 4:10க்கு உயிர் இறந்துட்டாங்க. ஆனால் இறந்துட்ட உடனே எங்கள் மனமாகப்பட்டது துடிக்குது. அப்போ கொண்டு போக முடியல, பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அங்கே போகலாம் எண்ணமே வரல. இறந்துட்டு பின்ன மனம் நம்மளே தன்னை கேள்வி கேட்குது எல்லாரையும், நீ இன்னும் போய் தான் காப்பாற்றிருக்கலாம், அது பண்ணலாம் இது பண்ணலாம். எனக்கு என்ன தோணுதுன்னா,
இந்த பாழா போன மனங்குது சின்ன ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துன்னு போனால் ஒரு 10,000 ரூபாவோட போயிடும். பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு போனோன்னா 1 லட்ச ரூபாய் வைக்கணும். 1 லட்ச ரூபாய் எங்கே போய் இந்த நேரத்துக்கு பற்றுறது, அதை இங்கேயே பார்த்துக்கலாமேன்னு நீ சுற்றிங்க அந்த. அது வேற, இப்போ அம்மா வந்தால் விட்டுட்ருப்ப, மாமியாரை விட்டா ஆபத்து புள்ள மருமகளுங்களுக்கு.
இல்லை அவங்க பையனுக்கு கூட தான் இருந்தா யாருக்கும் தோணல சாமி.
இல்லை பையன் இருந்தால் பையனை பற்றி கவலைப்படாத. பையன் செய்தா செய்வான், செய்யலாம் செய்ய மாட்டான். நீ மரும் புள்ள, நீ தான் செய், நீ செய்யலாம் உனக்கு ஆபத்து. அதனால நீ செய்து தான் ஆகணும். இது நடந்த கதை என்ன, நீ 10 லட்ச ரூபாய் எத்தனை போய் பெரிய ஹாஸ்பிட்டலில் செலவு பண்ணியிருந்தா கூட அது செத்து போய் தான் இருக்கும்.
அதை ஒன்றும் காப்பாற்று. போன 3 டாக்டருங்க வந்து அன்றைக்கி கிளாஸ் எடுத்த 3 பேருக்கும் அவங்க கேட்குறாங்க, ஒரு டாக்டரு ஒருத்தரை தூக்கின்னு வராங்க, ஐசியில் போடுறோம், காப்பாற்றணும்னு கஷ்டப்பட்டு காப்பாற்றுறோம், போச்சிடுறாங்க. ஆனால் சில பேரை எவ்வளவோ கஷ்டப்பட்டு காப்பாற்றுறோம், காப்பாற்ற முடியாமல் செத்து போயிடுறாங்க. இந்த பொழைச்சவங்க எங்களை வாழ்த்துறாங்க, செத்தவங்க திட்டுறாங்களே, இந்த பாவ புண்ணியம் வராது. அது பிஸ்னஸ் தொழில், அது அதில் வராது. ஆனால் நீ எவ்வளவோ டாக்டரு எவ்வளவோ படித்து நீ எவ்வளவோ அதை காப்பாற்றணும்னு நினச்சா கூட அது போனோன்னு நினச்சிச்சுன்னா உன்னால் காப்பாற்ற முடியாது. அது மாதிரி நீ பெரிய ஆஸ்பத்திரிக்கு போய் 10 லட்சம் செலவு பண்ணியிருந்தா கூட போயிருக்கும் அது. ஆனால் சின்ன ஆஸ்பத்திரிக்கு எடுத்து போனாலும் உனக்கு என்ன எண்ணம் அந்த நேரத்தில்? இப்போ போய் பணம் பெற்றணும் பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு போனால் இங்கே இருந்தால் ஒரு 10,000 ரூபாயோட முடிஞ்சு போயிடும் கதை.
இல்லை சாமி, எதுவுமே சொல்லலை, அவங்க நல்லா ஆயிடும்ன்றாங்க. நம்ம அப்புறம் தான் நம்ம மனம்.
நல்லா ஆயிடும்னு அவங்க சொன்னாங்க. நீ பணம் இந்த பெரிய ஆஸ்பத்திரிக்கு எடுத்து போன அங்கே போய் நல்லா ஆகட்டும்ன்ட்ட. ஏன் எடுத்தும் போல? நீ பார்த்த ஒரு கணக்கு போட்ட, சரி நல்லா ஆயிடும்னு சொல்றாங்க, 5 ரூபாயில கதை முடிஞ்சு போச்சு, அங்கே போனால் இவ்வளோ போனோம், அது நல்லா ஆகுமா ஆகாதோ நீ ஒரு கணக்கு போட்ட. சரி மாமியார் போயிடுச்சு, என்ன பண்றது, இனி இருக்கிற பசங்களையும் பொண்டாட்டியும் பத்திரமா பார்த்துக்கோ. அதான் வாழ்க்கை.
சாமி இப்போ அவங்களுடைய ஆத்மா இருக்குல்ல சாமி, இப்போ எவ்வளோ உண்மைகள் அவங்க கிட்ட இருக்குது
ஆத்மாவுக்கெல்லாம் இதுக்குள்ளெல்லாம் உங்களால் அறிய முடியாது, சொன்னாலும் அது புரியாது. ஒரு பாடம்லாம் வாங்கிட்டு உலக விஷயத்தையே தெரிஞ்சுக்கணும்னா அது தெரிஞ்சுக்க முடியாது. கொடுக்கிற பாடத்தை சீராக செய்து ஒரு ஒரு படியாக தாண்டு, அப்போ சொன்னாதான் அது புரியும். இப்போ 1ஆம் கிளாஸ் படிச்சுக்கின்னு போய் எம்ஏ புக் எடுத்து அந்த கிளாஸ் எடுத்தப்போ புரியுமா உனக்கு?
தெரியாது.
அது மாதிரி கதை, ஆத்மா கதை, நம்ம எம்ஏ மாதிரி. அதனால் அதெல்லாம் உனக்கு வேணா, பின்னாடி சொல்கிறேன் போங்க.
ஆத்மா வணக்கம் சாமி.
நன்றி.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும் பொல்லாத எண்ணமெல்லாம்.